அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான்காம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் பருவம் இரண்டிலிருந்து தொகுத்தறி மதிப்பீடை நம்ம பார்க்க போறோம். இதுல வகைப்படுத்தி எழுதுக. இங்க சில சொற்கள் கொடுத்திருக்காங்க. இந்த சொற்கள்ல இருந்து ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால் அப்படின்னு நம்ம பிரிச்சு எழுதுறோம். ஆண்பால் வந்து அகிலன், அவன். பெண்பால் மாதவி, அவள். பலர்பால்ல வந்து மாணவர்கள், குழந்தைகள். ஒன்றன் பால் வந்து பூ, யானை. பலவின்பால் மான்கள், மீன்கள். அடுத்து எதிர்ச்சொல்லுடன் கோடிட்டு இணைக்க. இயற்கையுடைய எதிர்ச்சொல் செயற்கை. அருகில், தொலைவில், மேலேக்கு கீழே, ஏறின இதனுடைய எதிர்ச்சொல் வந்து இறங்கின. தேர்ந்தெடுத்து நிரப்புக. ஆற்றுக்குள் இருந்த விலங்கு முதலை. ஆத்துல இருந்தது முதலை. மன்னரிடம் அதிகமாக கூலி பெற்றவர் வந்து அமைச்சர். வரம்பு இச்சொல்லுடைய பொருள் வந்து எல்லை. குடிமக்கள் மன்னரை பார்த்து வணக்கம் செலுத்தினர். வேறுபட்ட தொகுப்பை டிக் செய்க. இதுல வந்து அப்பா, தகப்பன், தந்தை இது மூணுமே வந்து ஒரே தொகுப்பு தான், ஒரே ஒருத்தரை குறிக்கிற வார்த்தை தான். உறக்கம், துயில், தூக்கம் இதுவும் ஒரே பொருள் தான் தருது. இல்லை வேடன், வெள்ளம், வேர்க்கடலை இதுதான் வேற வேற பெயர்களில் வருது. அம்மா, தாய், அன்னை இது மூணுமே ஒரே பெயராக தான் வருது. அப்போ அதில் வேறுபட்டது வந்து வேடன், வெள்ளம், வேர்க்கடலை. பொருத்தமாக இணைத்து தொடர் உருவாக்குவேன். இப்போ கட்டுரை, கட்டுரை எழுதினேன். அப்போ இந்த ரெண்டு வார்த்தையும் இணைச்சு நம்ம ஒரு தொடர் எழுதுறோம். கட்டுரை எழுதினேன். பாடல் பாடினேன், பாடல் பாடினேன். படம் வரைந்தேன், விதை விதைத்தேன். அப்போ இந்த வார்த்தைகளை இணைச்சு நம்ம இந்த தொடராக எழுதுறோம். விடையை கண்டுபிடித்து எழுதுக. சுறுசுறுப்பாக இருப்பேன், வரிசையாக செல்வேன், அது எறும்பு. அதிகாலையில் எழுந்து கூவுவேன், வீரன் போல் நடப்பேன், அது யாருன்னா சேவல். வானில் இருப்பேன், வண்ணங்களுடன் வளைந்திருப்பேன், வானவில். இனிப்பாக இருப்பேன், தின்பண்டம் செய்ய உதவுவேன், அது வந்து வெல்லம். தலைமேல் இருப்பேன், வெயில் மழையிலிருந்து பாதுகாப்பேன், தொப்பி. உழவுக்கு உதவும் நண்பர்களின் பெயர்களை எழுதுக. தேனீக்கள், வண்ணத்துப்பூச்சி, மண்புழு. சொற்றொடர் அமைச்சு எழுதுறோம். இங்க பசு ஆராய்ச்சி மணி அடித்தது, இந்த வார்த்தையை வச்சு நம்ம எழுதுறோம். பசு ஆராய்ச்சி மணியை அடித்தது. இங்க மன்னர் பசு நீதி, இதுக்கு வந்து மன்னர் பசுவுக்கு நீதி வழங்கினார். இங்க வண்டியில் பல நெல் மூட்டைகள், அப்ப வண்டியில் பல நெல் மூட்டைகள் இருந்தன, இருக்கின்றன, இருக்கின்றன எழுதலாம், இல்லை இருந்தன அப்படின்னு எழுதிக்கலாம். பிழைகளை திருத்தி எழுதுக. இப்ப இங்க என் முதுகில் ஏறிக்கொள்ளுங்கள், இதுல என் அப்படின்ற இடத்துல இந்த இடத்துல ரெண்டு சுழி இன்னு வரணும். முதுகில் இந்த இடத்துல இல்லு மாத்தி எழுதணும். ஏறி இந்த இடத்துலயும் ரீ மாறணும். இங்க எந்த மாற்றமும் இல்லை. அப்போ இதை அந்த எழுத்துக்களை மட்டும் மாத்தி இங்க கீழே எழுதியிருக்கோம். அடுத்து பனி மழை பயணம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பனி மலை பயணம். பனி இந்த இடத்துல நீ வந்து மாத்தணும், ரெண்டு சுழி நீ. மலை மலைன்னு வரணும், இங்க ரை வந்திருக்கு, அப்ப இங்க லை மலை பயணம், இங்க வந்து மூணு சுழி நா வரணும், பயணம். அப்ப இந்த எழுத்துக்களை மட்டும் நம்ம இங்க மாத்தி கீழே சரியா எழுதுறோம். பனி மலை பயணம் தொடர்ந்தது.
அடுத்து சொற்களை வரிசைப்படுத்தி தொடர்களை எழுதுக. உழவர் கேட்டார் யானையை இரவல். அப்போ இதுல வந்து உழவர் யானையை இரவல் கேட்டார், உழவர் யானையை இரவல் கேட்டார். அடுத்து ரெண்டாவது வந்து வணிகர் பானைகளை உடைத்தார், அதுதான் சரியானது. மூணாவது வந்து தாத்தா வேப்பமர நிழலில் அமர்ந்திருந்தார். நான்காவது ஆற்றில் நீரின் வேகம் குறைந்தது. இந்த மாதிரி நாம இதை அதை ஒழுங்குபடுத்தி அந்த வரிசையை எழுதுறோம். அடுத்தது மொட்டு நிலையினருக்கான தொகுத்தறி மதிப்பீடு. சொற்களை சரியான இடத்தில் எழுதுக. இங்க ஓர் எழுத்து சொற்கள் இருக்கு. இந்த ஓர் எழுத்து வார்த்தைகளை சரியான இடத்துல நிரப்புறோம். பாட்டி பை நிறைய பூக்கள் வைத்திருந்தார். என்னை வா என அழைத்து நூலை எடுத்து தா என கேட்டார். பின்னர் மலர்களை ஒவ்வொன்றாக எடுத்தார். பூமாலை தொடுத்தார். ஒத்த ஓசை சொற்கள். இரவும் பகலும் தூங்கிடாமல் இங்கும் அங்கும் நகர்ந்திடாமல் பெருமையோடு காவல் காப்பார் பெயரில்லாத காவல்காரர். இதுல ஒத்த ஓசையில வர்றது இரவும் பகலும், இரவும் பகலும். அடுத்து தூங்கிடாமல் நகர்ந்திடாமல், இந்த ரெண்டு வார்த்தையும் ஒரே மாதிரி வருது. அங்கும் இங்கும், அதாவது இங்கும் அங்கும் இது. ஆக இந்த மூணு வார்த்தைகள் ஒத்த ஓசையில வர வார்த்தைகள். அடுத்து சொற்களை இணைத்து தொடர்களை உருவாக்குக. கிளி பச்சை நிறம், அதாவது இந்த கிளின்ற ஒரு வார்த்தையோட இங்க இருக்கிற மற்ற வார்த்தைகளை சேர்த்து ஒரு நம்ம தொடரை உருவாக்குறோம். கிளி பச்சை நிறத்தில் இருக்கும். மரபொந்து, கிளி வந்து மரபொந்தில் வாழும். கிளி பேசும். கிளி அழகு, அப்போ கிளியின் அழகு சிவப்பு வண்ணத்தில் இருக்கும். கிளியின் கிளியின் அழகு சிவப்பு வண்ணத்தில் இருக்கும். கிளி வந்து பழங்களை தின்னும். அடுத்தது சரியா தவறா குறியிடுக. தொழிற்சாலை கழிவுகள் நிலத்தடி நீரை மாசுபடுத்தும், அது சரி. யானைக்கும் பானைக்கும் சரியாகாது என்று தீர்ப்பளித்தார் மரியாதை ராமன், அது வந்து தவறு. யானைக்கும் பானைக்கும் சரி அப்படின்னு தான் தீர்ப்பளிச்சார், அப்ப அது தவறு. நிலவின் ஒளியை கண்டு கடல் பொங்காது, அதுவும் தவறு. நிலவின் ஒளியை கண்டு கடல் பொங்கும், ஏன்னா நிலவினுடைய அந்த குளிர்ச்சி அதை கண்டு வந்து கடல் பொங்கும், அதுதான் சரி. இங்க பொங்காதுன்னு இருக்கு, அப்ப இது வந்து தவறு. பனிமலை பயணத்தில் அறிவு கூர்மையுடன் செயல்பட்டது நரி, சரி. யார் எதை சொன்னாலும் அதன் உண்மை பொருளை கண்டுபிடிப்பதே அறிவு, அதுவும் சரி. அடுத்து பிழைகளை திருத்தி எழுதுக. நெல் மூட்டைகளை இறக்கி வண்டியில் அடுக்கி வைக்க வேண்டும். இப்போ இதுல என்னென்ன எழுத்துக்கெல்லாம் பிழையா இருக்குன்னு பார்க்கலாம். நெல், இங்க வந்து பெரிய எல் இருக்கு, இந்த இடத்துல நம்ம சின்ன எள்ளு போடணும். நெல் மூட்டைகளை இறக்கி, இந்த இடத்துல பெரியரா இறக்கி வண்டியில், இங்க மூணு சுழி இன்னு, வண்டியில் அடுக்கி வைக்க வேண்டும். இங்க வேண்டுமோ இந்த இடத்துல மூணு சுழி இன்னு வைக்க வேண்டும்.
அடுத்து வேலைக்கேற்ற கூலி கிடைத்ததால் மகிழ்ந்தான் இருக்கு. இந்த இடத்துல வேலை சின்ன லை போடணும். வேலைக்கேற்ற கூலி லி, இங்க ழி இருக்கு, நம்ம லீ போடணும். வேலைக்கேற்ற கூலி கிடைத்ததால் லாஸ்ட்ல சின்ன இல்ல வரணும், இந்த இல்ல வரக்கூடாது. மகிழ்ந்தான் இழ் மகிழ்ந்தான். அப்போ இந்த எழுத்துக்களை மட்டும் நம்ம சரிப்படுத்தி கீழே எழுதுறோம். அடுத்து மக்களின் மனக்குறையை தீர்க்க மன்னர் விரும்பினார். மக்களின் மனக்குறை, மனம் வந்து இங்க ரெண்டு சுழினா வரணும். மனக்குறையை தீர்க்க இங்க சின்ன இரு, மன்னர் ரெண்டு சுழின்னு ரெண்டு சுழினா மன்னர் விரும்பினார். இந்த ரூவும் வந்து நம்ம மாத்தி எழுதணும், ரூவும் வேற வரணும். ஸோ இந்த பிழைகளெல்லாம் நம்ம திருத்தி சரியா இங்க எழுதணும். பொருளிலிருந்து பொறுத்துக. ஆற்றனா, ஆற்றனா அப்படின்னா தாங்க முடியாத. காவாக்கால், காவாக்கால் அப்படின்னா காக்கா விட்டால். சவாரி அப்படின்னா பயணம். நித்தம் நாள்தோறும். வியனுலகம் பரந்த உலகம். உரையாடலை படித்து விடை தருக. நரி என்ன சொல்றது? இப்படித்தான் ஒரு முதலை கடந்த வாரம் எங்களை போன்ற விலங்குகளை அடித்து சாப்பிட்டது. முதலை என்ன சொன்னா அப்புறம் என்ன ஆயிற்றுன்னு கேக்குது. நரி அதுக்கு என்ன சொல்லுதுன்னா பிறகு என்ன, செரிமானமாகாமல் இறந்தே போய்விட்டது. அதற்கு தயார் என்றால் நீங்கள் தாராளமாக எங்களை சாப்பிடுங்கள். இது ஒரு உரையாடல். இதுல என்ன கேள்வினா உரையாடலில் நீங்கள் என்பது யாரை குறிக்கிறது? இது வந்து நரி சொல்லுது, ஆஹ் செரிமானமாகாமல் இறந்தே போய்விட்டது, அதற்கு தயார் என்றால் நீங்கள் தாராளமாக எங்களை சாப்பிடுங்கள். அப்ப நீங்கள் அது சொல்றது வந்து முதலைய சொல்லுது. அப்ப அது வந்து முதலை. இறந்த காலத்தை உணர்த்தும் சொற்களை எடுத்து எழுதுக. இறந்த காலம் அப்படின்றது கடந்த வாரம் அப்படின்றது இறந்த காலம், சாப்பிட்டது, போய்விட்டது, இதெல்லாம் வந்து இறந்த காலம், இறந்த காலத்தை குறிக்கும் சொற்கள். சொல்லுக்குள் சொற்களை உருவாக்கி எழுதுக. குதிரை சவாரி. இப்போ இதுல என்னென்ன புதிய சொற்களை உருவாக்க முடியும்? குதிரை, சவாரி, குதி, திரை, திரி, குறை, இது எல்லாமே இதுல இருக்கிற ஒரு புதிய சொற்கள். மாட்டு வண்டியிலேருந்து என்னென்ன சொற்கள்னா மாட்டு, வண்டி, வடி, மாடி, வண்டு, மாடு, வடு. அடுத்து சரியானதை டிக் செய்க. பொருந்தாத தொடரை தவறு செய்க. நேற்று வந்தான், இன்று வருகிறான், நாளை வருவான் வரணும். அப்போ இது வந்து தவறு. அப்போ இதை தவறு போட்டுரும். இங்க வந்தான் இருக்கு. நேற்று பாடினாள், இன்று பாடுகிறாள், நாளை பாடுவாள். இது சரியா இருக்கு. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இது எல்லாமே சரியா இருக்கு. அப்போ இதை நம்ம டிக் பண்றோம். அடுத்து நேற்று ஓடியது, இன்று ஓடுகிறது, நாளை ஓடும் வரணும். ஆனா இங்க ஓடியதுன்னு இருக்கு. அப்ப இது வந்து தவறு. நேற்று கேட்பார்கள், கேட்பார்கள் வரக்கூடாது, நேற்று கேட்டார்கள் வரணும். நேற்று கேட்டார்கள், இன்று கேட்கிறார்கள். அப்ப இது தவறு. நாளை கேட்பார்கள்னு வரணும் இங்க இந்த இடத்துல. அப்ப இது எல்லாமே மாறி இருக்கு. இறந்த காலமும் எதிர்காலமும் மாறி இருக்கு. அப்ப இது தவறு. நேற்று வரைந்தாள், இன்று வரைகளா வரைகிறாள், நாளை வரைவாள்.
வரைவாள் வரணும், இங்க நாளையும் வரைகிறாள் வந்திருக்கு, அப்ப இதுவும் தவறு. அடுத்து ஒரே பொருள் தரும் வேறு வேறு சொற்களை எடுத்து எழுதுக. மூட்டை மூட்டையாக சோளக்கதிர்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. இனியா தன் தந்தையிடம், அப்பா சோளக்கதிர்களை சுட்டு தாருங்கள் என்றாள். இனியாவின் தந்தை சிறு சிறு குச்சிகளை கொண்டு தீ மூட்டினார். நெருப்பு கொழுந்து விட்டு எரிந்தது. அதில் ஒரு சோளக்கதிரை சுட்டு எடுத்தார். இனியா மேலும் மூன்று கதிர்களை சுடுவதற்காக கொடுத்தாள். தந்தை அவளிடம் எதற்கு என்று கேட்டார். அம்மா, தம்பி மற்றும் உங்களுக்காகத்தான் என்றாள். அப்பா முகத்தில் புன்னகையுடன் அவளை பெருமிதமாக பார்த்தார். இப்போ இந்த பத்தியில ஒரே பொருள் தரக்கூடிய சொற்கள் வந்து தீ, நெருப்பு, தீ நெருப்பு, அப்புறம் தந்தை, அப்பா. இது இந்த வார்த்தைகள் வந்து ஒரே பொருள் தரக்கூடியது. தீ நெருப்பு அப்படின்னாலும் ஒண்ணுதான், தந்தைனாலும் அப்பா அப்படின்னாலும் ஒண்ணுதான். மலர் நிலையினருக்கான தொகுத்தறி மதிப்பீடு தேர்ந்தெடுத்து நிரப்புக. கடலானது கதிரவனின் வெப்பத்தை கண்டு பொங்காது, நிலவின் குளிர்ச்சியை கண்டு பொங்கும். அதுபோல உலக மக்கள் இன் சொற்களை கேட்டே மகிழ்வர், வன் சொற்களை கேட்டு அல்ல. பத்தியை படித்து விடையளிக்க. வணிகர் தனது இறந்து போன யானையை மீண்டும் வேண்டும் என்றார். உழவரோ உடைந்து போன தன் பானைகளை வேண்டும் என்றார். மரியாதை ராமன் இறுதியாக யானைக்கும் பானைக்கும் சரி என்றார். ஆண்பால் சொற்கள் வணிகர், உழவர், மரியாதை ராமன். ஒன்றன் பால் சொற்கள் யானை, பானை. சரியா தவறா என டிக் குறியிடுக. நாவை காக்காவிட்டால் துன்பம் ஏற்படும். சரி. சினம் சினம் கொள்பவரை அழிக்காது. தவறு. சினம்னா கோபம், கோபம் கொள்பவரை அழிக்கும் அப்படின்றதுதான் சரி. இங்க அழிக்காதுன்னு இருக்கு, அப்ப தவறு. நிறை உடையவராக இருக்க பொறுமை தேவையில்லை. பொறுமை தேவை, ஆனா இங்க தேவை இல்லைன்னு இருக்கு, அப்ப அது தவறு. மெய்யான பொருளை காண்பதே அறிவாகும். சரி. இரண்டு பயணத்துக்கும் பொதுவானதை மட்டும் நம்ம டிக் பண்ணோம். பேருந்து பயணத்துக்கும் தொடர்வண்டி பயணத்துக்கும் பொதுவா இருக்கிறது. எளிதில் தீப்பற்றும் பொருட்களை கொண்டு செல்லக்கூடாது. ஆமா, ரெண்டுத்துலயுமே எடுத்துட்டு போகக்கூடாது, அப்ப அது வந்து சரி. பயணத்தின் போது எச்சில் துப்பக்கூடாது. ரெண்டு பயணத்திலுமே, பேருந்து பயணமா இருந்தாலும் சரி, தொடர்வண்டி பயணமா இருந்தாலும் சரி, அப்போ நம்ம எச்சில் துப்பக்கூடாது, அது சரி. சாலை விதிகளை கடைபிடிப்போம். சாலை விதிகள் வந்து பேருந்து பயணத்துக்கு தான் பொருந்தும். படியில் நின்று பயணம் செய்யக்கூடாது, அது சரி. ரெண்டு பயணத்திலுமே படியில் நின்று பயணம் செய்யக்கூடாது. இருப்பு பாதையை கடக்க மேம்பாலத்தை பயன்படுத்தலாம். இருப்பு பாதைன்னா அந்த ட்ராக், தண்டவாளத்தை கடக்கிறதுக்கு வந்து நம்ம மேம்பாலத்தை பயன்படுத்தணுன்றாங்க. அப்போ அது வந்து தொடர்வண்டிக்கு மட்டும்தான் பொருந்தும். ஆ, ஆ, இ இந்த மூணு தான் சரி, மற்ற இரண்டும் தவறு. தொடர்களை வரிசைப்படுத்தி செய்மு செய்முறையை எழுதுக. இதை வந்து வரிசைப்படுத்தி எழுதுறோம். இதில் முதல்ல என்ன வரும்னா வேர்க்கடலையை வறுத்தல் முதல்ல வரும். ரெண்டாவது வந்து வேர்க்கடலையை வெல்லம் இரண்டையும் தூளாக்குதல். மூணாவது வந்து வேர்க்கடலை வெல்லம் இரண்டுடன் ஏலக்காய் தூள் சேர்த்தல். அப்புறம் உருண்டையாக உருட்டுதல். கடைசியா வேர்க்கடலை உருண்டையை சுவைத்தல். இப்படிதான் இந்த ஆர்டர்ல வரும். அந்த வரிசையில இங்க நம்ம எடுத்து நேரா எழுதிக்கணும். அடுத்து பிழைகளை திருத்தி எழுதுக. அந்த வண்டியில் என்ன இருக்கிறது என்று கேட்டார் மன்னர். இப்ப இதுல அந்த வண்டியில் மூணு சுழின்னு வரணும். இங்க வண்டியில் வந்து மூணு சுழின்னு. என்ன இருக்கிறது இந்த இடத்துல பெரிய என்ன இருக்கிறது, இந்த இடத்துல ரூ, இந்த ரூ வரக்கூடாது, வேற ரூ வரணும். இருக்கிறது இங்க வந்து பெரிய ரா வரணும். இருக்கிறது என்று கேட்டார் மன்னர், ரெண்டு சுழி என்னும் மன்னர். அப்புறம் சாலையில் கற்கள் நிறைந்திருந்தன. சாலையில் லை வந்து சின்ன லை போடணும். சாலையில் கற்கள் இங்க வந்து பெரிய இல்லு நிறைந்திருந்தன. மின் விளக்கை கீழே போட்டு உடைத்தார். மின் சின்ன இல்லு மின் விளக்கு, மின் விளக்கை கீழேன்னு இருக்கு, இது வந்து கீழே ழே போடணும், கீழே போட்டு உடைத்தார். கண்ணாடியில் தன் முகத்தை பார்த்தான். கண்ணாடியில் இன்னும் மூணு சுழின்னு இருக்கிற மாதிரி நாவும் மூணு சுழி தான் வரணும் பக்கத்துல. கண்ணாடியில் தன் முகத்தை பார்த்தான். இரு வந்து சின்ன இரு வரணும், பார்த்தான். கண்ணாடியில் தன் முகத்தை பார்த்தான். இந்த பிழைகளை எல்லாத்தையும் திருத்தி சரியான வாக்கியத்துல இங்க கீழே நம்ம இங்க எழுதணும். அடுத்து சொற்களை இணைத்து தொடராக்குக. சாலையில் நடக்கும்போது ஓரமாக நடக்க. அப்போ சாலையில் நடக்கும்போது ஓரமாக நடக்க வேண்டும். அடுத்து வெளியில் செல்லும் போது காலணி செல்ல அப்படின்னு இருக்கு. அப்போ இதை எப்படி எழுதலாம்னா, வெளியில் செல்லும் போது காலணி அணிந்து செல்ல வேண்டும். காலணி அணிந்து செல்ல போட்டுட்டு போகணும். அப்புறம் பொது இடங்களில் குப்பை கொட்டுதல். பொது இடங்களில் குப்பை கொட்டுதல் கூடாது. கூடாதுன்னு ஒரு வார்த்தையை சேர்த்துக்கிறோம். அடுத்து மழை துளிகள் சேர்ந்து குளம். மழை துளிகள் சேர்ந்து குளம் நிரம்பியது. இல்லை குளம் நிரம்பும், நிரம்புகின்றன, குளத்தில் நிரம்புகின்றன, எப்படி வேணாலும் அதை நம்ம எழுதிக்கலாம். பத்தியை படித்து விடை எழுதுக. ஆற்றில் வெள்ளம் ஏற்பட்டதால் தண்ணீர் கரை புரண்டு ஓடியது. குழலி தன் தாய் தங்கையுடன் ஆற்றை பார்க்க சென்றாள். அங்கே நீரின் வேகத்தையும் ஓட்டத்தையும் மீன்கள் துள்ளி குதிப்பதையும் வியப்புடன் கண்டு சிரித்தனர். அம்மாவின் முகத்திலும் புன்னகையை கண்டனர். அப்பொழுது தேங்காய்கள் ஆற்று வெள்ளத்தில் மிதந்து வந்தன. அதனை எடுக்க குழலியும் தங்கையும் தண்ணீரில் இறங்க சென்றனர். ஆனால் அன்னை அவர்களின் கையை பிடித்து வேண்டாம் என தடுத்தார். இப்ப இதுல இருந்து கேள்வி என்னன்னா, ஒரே பொருள் தரும் சொற்களை எடுத்து சொல்றாங்க. தண்ணீர், நீர் அப்படின்றது ஒரே பொருள். தாய், அன்னை இது ரெண்டும் ஒரே வார்த்தை தான். சிரிப்பு, புன்னகை இதுவும் ரெண்டும் ஒரே வார்த்தை தான். அடுத்து பொருந்தாத தொடர் என்னன்னா, குழலி மட்டும் தண்ணீரில் இறங்க சென்றால் அது பொருந்தாது. ஏன்னா குழலியும் அவங்க தங்கச்சியும் ரெண்டு பேரும் தண்ணியில இறங்குனாங்க. இன்னொன்னு, குழலி தங்கையுடன் கைக்கு தட்டி சிரித்தாள், இதுவும் இதுல பொருந்தாதுதான். ஏன்னா அவங்க கை தட்டி எல்லாம் சிரிக்கல, சிரித்தனர். குழலியும் தங்கையும் அந்த ஓட்டத்தை பார்த்து சிரித்தனர் அப்படின்னு தான் இருக்குது. இங்க கைத்தட்டி சிரித்தனர்னு இருக்கு. அப்ப இந்த ரெண்டு வாக்கியமே இதுல பொருந்தாததுதான். அடுத்து தண்ணீரில் இறங்க சென்ற பிள்ளைகள் அம்மா தடுத்தது ஏன் ஏன் அப்படின்னா, ஆத்துல வந்து தண்ணி வந்து அதிகமா வந்தது, கரை புரண்டு வந்தது. அப்போ இவங்க அது வந்து ஆபத்தை ஏற்படுத்தும், அதனால வேண்டாம் அப்படின்னாங்க. ஏனெனில் ஆற்றில் வெள்ளம் ஏற்பட்டு தண்ணீர் கரை புரண்டு ஓடியது. அடுத்து படத்தை பார்த்து விடை எழுதுக. பூவிழி விளையாடும் விளையாட்டின் பெயர். பூவிழி வந்து இங்க கைராட்டம் ஆடுறா, அதனால கைராட்டம். நடைபாதையில் விளையாடுபவர்கள் யார் யாவர்? நடைபாதையில் இருக்கிறது இங்க இருக்கிறது வந்து முகிலன். முகிலனும் அமுதனும் தான் விளையாடுறாங்க நடைபாதையில். யாழினி பலகையை கீழ்நோக்கி அழுத்துகிறாள். மதி பலகையில் என்ன ஆறா, இவ கீழ் நோக்கி வரும்போது மதி மேல் நோக்கி செல்கிறாள். அருவியின் முன்னே மணியும் அருவியின் பின்னே அருவிக்கு பின்னாடி அமுதனும் விளையாடுகிறார்கள். உனக்கு பிடித்த விளையாட்டின் பெயர்களை எழுதுக. உனக்கு என்னென்ன விளையாட்டு பிடிக்குமோ அதெல்லாம் நம்ம எழுதலாம். கபடியோ இல்லை அந்த கிரிக்கெட்டோ இல்லை கண்ணாமூச்சி, கயிறாட்டம், நொண்டி, கால்பந்து நான் எழுதிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச விளையாட்டினுடைய பேரை நீங்கள் இங்கே எழுதிக்கலாம். தொகுத்தறி மதிப்பீடு. சரியான சொல்லை எழுதி தொடரை நிறைவு செய்க. உழவர்கள் ஏர் பிடித்து உழுதனர். வானூர்தி வானில் பறந்தது. அணில் பழங்களை தின்றது. மான்கள் துள்ளி குதித்து ஓடின. தேரை கயிறு கட்டி இழுத்தனர். அடுத்து சொற்களை பயன்படுத்தி சொற்றொடர்களை உருவாக்குக. இங்க சில சொற்கள் இருக்கு. இந்த சொற்களை இரண்டு சொற்கள் மூன்று சொற்கள் போட்டும் நம்ம சொற்றொடர் உருவாக்கலாம். இல்லை ஒரு ஒரு சொல்லுக்கும் ஒரு ஒரு சொற்றொடராகவும் நம்ம இங்க உருவாக்கலாம். குடிமக்கள் ஏறு தழுவுதல் என்னும் வீர விளையாட்டை பார்த்தனர். தூண்கள் அரண்மனையில் இருந்தன. சமையல் அறை குளிர்ச்சியாக இருந்தது. நீராவி இயந்திரம் சமையல் அறையில் பயன்படுத்தப்படுகிறது. விவசாயத்துக்கு இல்லை ஒரு ஒரு வார்த்தையாகவும் நம்ம இங்க எழுதலாம். நீர்ப்பாசனம்ன்ற வார்த்தை வந்து விவசாயத்துக்கு நீர்ப்பாசனம் தேவை. புன்முறுவலுக்கு மக்கள் புன்முறுவலுடன் அரசரை வரவேற்றனர். இந்த மாதிரி ஒரு ஒரு வார்த்தைக்கும் நம்ம வாக்கியத்தை எழுதலாம். இல்லைன்னா ரெண்டு வார்த்தைகளோ மூன்று வார்த்தைகளோ பயன்படுத்தி நம்ம வாக்கியத்தை எழுதலாம். பொருத்தமான வினா சொற்கள் தேர்ந்தெடுத்து எழுதுக. இங்கே வினா சொல் எதுக்கு வரும்னு எடுத்து எழுதுறோம். உன்னுடைய தெருவின் பெயர் என்ன? உனக்கு பிடித்த விலங்கு எது? புள்ளிமான் என்று பெயர் வந்தது எப்படி? உன் நண்பர் யார்? இந்த எழுதுகோல் யாருடையது? தொடர்களை வரிசைப்படுத்தி எழுதுக. இப்போ இங்க இருக்கிற தொடரெல்லாம் நம்ம வரிசைப்படுத்தி எழுதுறோம். இந்த இது வந்து எதை வச்சு வருதுன்னா நமக்கு வர முதல் பாட்டு அந்த சோழக்கொல்லை பொம்மை வருது இல்லையா, காவல்காரர், அந்த பாட்டை வச்சு தான் வருது இது. அதனால நம்ம இதை ஈஸியாக எழுதிடலாம். தோட்டத்தின் நடுவில் சோழக்கொல்லை பொம்மை இருந்தது, அது முதல்ல. ரெண்டு வந்து அந்த பொம்மையை உயிருள்ள மனிதர் என்று காகம் நினைத்தது, அது ரெண்டு. சோழ கொள்ளையின் பொம்மையின் ஆடைகள் கிழிந்திருந்தன, அது மூணு. அதனால அது என்ன பண்ணுச்சுன்னா புதிய ஆடைகளை எடுத்துட்டு வந்து கொடுத்தது. அப்போ புதிய ஆடைகளை எடுத்து வந்து அணிந்து கொள்ள அதனிடம் வைத்தது, அது நாலு. புதிய ஆடையை அணியாததால் அது பொம்மை என காகம் தெரிந்து கொள்கிறது, அது அஞ்சு. அதனால் காகம் அச்சமின்றி பிற பறவைகளை அழைத்தது, இது ஆறு. இந்த மாதிரி இந்த வரிசைப்படுத்தி நம்ம கீழே எழுதிடுறோம். பிழைகளை திருத்தி எழுதுக. மரியாதை ராமன் ஒரு முறை விசித்திரமான வழக்கு ஒன்றை எதிர்கொள்ள நேர்ந்தது. இதுல ஒரு முறை இந்த ரை வந்து பெரிய ரை, விசித்திரமான ரா வந்து இந்த சின்ன ரா, வழக்கு இருக்கு வழக்கு இல்ல வழக்கு ரா, ஒன்றை ரெண்டு சுழியின் வரணும், ஒன்றை எதிர்கொள்ள நேர்ந்தது, இந்த இரும் இந்த இரு வரக்கூடாது, இந்த சின்ன இரு வரணும். இந்த பிழைகளை திருத்தி நம்ம இங்க சரியா எழுதுறோம். அடுத்து எப்பொருளை யார் யாரிடம் கேட்டாலும் கேட்டவாறே எடுத்துக்கொள்ளாமல் அப்பொருளின் மெய்யான பொருளை காண்பதே அறிவாகும். இது வந்து அந்த திருக்குறளுக்கு உண்டான விளக்கம். இது எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு, அந்த குறளினுடைய விளக்கம் தான் இது.
எப்பொருளை, லை வந்து பெரிய லை வரணும் இங்க. எப்பொருளை யார் யாரிடம் கேட்டாலும், லூ வந்து சின்ன லூ வரணும். கேட்டாலும் கேட்டவாறு எடுத்துக்கொள்ளாமல், இந்த இல்லும் லாவும் இந்த இடத்துல பெரிய இல் பெரிய லா வரணும். கொள்ளாமல் அப்பொருளின் ழி இருக்கு, இங்க வந்து லி பெரிய லி, பொருளின் மெய்யான பொருளை காண்பதே அறிவு, ரி அறிவு வர ரி பெரிய ரிய போடணும். இப்போ இந்த பிழைகள்லாம் திருத்தி இங்க நம்ம இங்க சரியா எழுதணும். உரையாடலை படித்து விடையளிக்க. பனிமலை காட்டு திருவிழாவிற்கு நண்பர்களான வரிக்குதிரை, நரி, மான், ஓநாய் ஆகிய நால்வரும் படகில் சென்றனர். அப்பொழுது ஆற்றில் இருந்த முதலை அவர்களிடம் பேசியது. முதலை, என் முதுகில் ஏறிக்கொள்ளுங்கள், உங்களை கரைமேல் விட்டு விடுகிறேன். நரி, ஐயா முதலையாரே, உங்கள் எண்ணம் எனக்கு தெரியும், முதுகில் ஏற்றி எங்களை சாப்பிட நினைக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லுது. இப்போ இதுல கேள்வி என்னன்னா, நண்பர்களின் பெயர்களை மட்டும் டிக் செய்க. இந்த நண்பர்கள் வந்து ஓநாய், வரிக்குதிரை, மான், நரி நாலு பேர். சரியான தொடருக்கு டிக் செய்கனா அதுல முதலை நண்பர்கள் நால்வரையும் ஏறிக்கொள்ளுமாறு கூறியது, அதுதான் சரியானது. இதுல அடிக்கோடிட்ட சொல்ல வந்து என்னன்னு கேக்குறாங்க. உங்களை, உங்களை அப்படின்றது இங்க வந்து நண்பர்கள் நால்வரையும் சொல்லுது. ஏன்னா முதல்ல சொல்லுது இல்லையா, உங்களை நான் ஏத்திட்டு போறேன் அப்படின்னு சொல்லுது. அப்போ நண்பர்கள் நால்வரை. பத்தியை படித்து விடை எழுதுக. கொக்குகள் வானத்தில் பறப்பதை பார்த்தாலே உடனே நாம் துள்ளி குதிக்க தொடங்கி விடுவோம். கொக்கே கொக்கே பூ போடு என்று கேட்டு விளையாடுவோம். கொக்குகள் என்றாலே குழந்தைகளுக்கு மிகவும் பிடிக்கும். கொக்குகள் நீண்ட கால்களை உடையவை, நீண்ட கழுத்து, பெரிய அலகு உடையவை. கொக்குகளில் வெண்கொக்கு, மாட்டுக்கொக்கு, செந்நில கொக்கு, வயல் கொக்கு என பல வகை உள்ளன. இவை காக்கை கூடுகளைப் போலவே குச்சிகளை வைத்து கூடு கட்டும். ஒருமுறை கூடு கட்டிய மரங்களில் பல தடவை திரும்ப திரும்ப கூடு கட்டுகின்றன. ஆடுகள், மாடுகள் போன்றவற்றின் உடம்பில் ஒட்டும் பூச்சிகள், ஈக்களை தின்று வாழ்கின்றன. வயல் பகுதியில் வாழும் கொக்குகள் மீன் மற்றும் தவளை குஞ்சுகளை உணவாக உட்கொள்கின்றன. வெண் கொக்குகளின் முதுகில் முளைக்கும் இறகுகள் அழகு பொருட்கள் செய்ய பயன்படுகின்றன. இப்ப இந்த பத்தியிலிருந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. கொக்குகளின் உணவுகளை எழுதுக. கொக்குகளின் உணவுகள் வந்து பூச்சிகள், ஈக்கள், மீன், தவளை குஞ்சுகள். வருணனை சொற்கள். வருணனை சொற்கள் வந்து துள்ளி குதிக்க, நீண்ட கால்கள், நீண்ட கழுத்து, இந்த மாதிரி வருது, அதெல்லாம் வர்ணனை சொற்கள். நீண்ட கழுத்து, பெரிய அலகு, செந்நில கொக்கு, வெண்கொக்கு, நீண்ட கழுத்து கொக்கு, இதெல்லாம் வந்து வர்ணனை சொற்கள். நிகழ்காலத்தை குறிக்கும் சொற்களை எழுத சொல்றாங்க. இதுல வாழ்கின்றன, உட்கொள்கின்றன, பயன்படுகின்றன, கூடு கட்டுகின்றன, அதாவது கின்று, கி இன்று என்ற வர வர வார்த்தைகள் எல்லாமே வந்து நிகழ்காலத்தை குறிக்கிற வார்த்தைகள். அதை இங்கே எடுத்து எழுதியிருக்கோம். அடுத்து மரத்தை உன் தோழனாக தோழியாக நினைத்து அதனிடம் என்ன பேசுவாய் என எழுது. மரத்தை நம்ம தோழனா தோழியா நினைச்சு எழுத சொல்றாங்க. என் அன்பு தோழி மரமே, உன்னால் தான் நாங்கள் மழை பெறுகிறோம். உன் காற்றை, அதாவது ஆக்சிஜன், சுவாசித்து உயிர் வாழ்கிறோம். விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் இருப்பிடத்தையும், அதாவது அந்த காடு, காட்டுல கூடு கட்டுதுலையா அது, உணவையும், உணவை வந்து பழங்கள், காய்கறிகள் தருகிறாய். உன்னை வெட்டாமல் இயற்கையை காப்போம், மரங்களை வளர்ப்போம். நன்றி.